Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Tirunelveli பழையபேட்டையில் வீட்டில் 25,000 ரூபாய் திருடு போனதாக மதபோதகர் புகாரளித்த நிலையில், உன் வீட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லை, அடுத்த தடவை யாராவது திருட வந்தால் ஏமாறாமல் இருக்க காசு வை என திருடன் எழுதி வைத்துவிட்டு சென்ற கடிதத்தை போலீசார் கைப்பற்றினர். போதகரான ஜேம்ஸ் பால் தனது வீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்தி அதனை செல்போன் மூலமாக கண்காணிக்கும் வகையில் ஏற்பாடு செய்திருந்தார். மகளை பார்ப்பதற்காக மதுரைக்கு சென்ற நிலையில் கேமரா இணைப்பு துண்டிக்கப்பட்டதால் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது முன்பக்க கதவு உடைக்கப்பட்டிருந்தது தெரியவந்தது. பீரோவை உடைத்து உண்டியல் மற்றும் 25,000 ரூபாய் இருந்த பர்ஸ் திருடு போனதாக புகார் அளித்தார். தடயங்களை போலீசார் தேடிய போது வீட்டில் ஒரு ரூபாய் கூட இல்லை, இதற்கு இத்தனை கேமராவா என எழுதி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தை மீட்டனர்.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.